வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் ஊத்துக்குழி அப்படின்ற இடத்துல கைத்தமலை முருகர் கோயில் அடிவாரத்தில் ஒரு பழமையான கிணறை தேடி தாங்க வந்திருக்கோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பராமரிப்பு இல்லாமல் சிதஞ்ச நிலையில் இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு தகவல் கிடச்சிருந்தது. வாங்க அந்த இடம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஸோ இதாங்க அந்த பழமையான கிணறு. இங்கே பாருங்க. ஆனால் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் ஒரு பழமையாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் சூப்பராக பராமரித்து வச்சுருந்தாங்கன்னா இந்த இடம் எப்படி இருக்கும், அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் என் மைண்டில் ஓடுதுங்க. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் ஆன உடனே இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு யானையோட சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், வரவேற்கிற மாதிரி ஒரு யானையோட சிற்பம். அந்த இடத்துல ஒரு நந்தி சிற்பம் கூட இருக்குதுங்க. ஸோ அங்கே முன்னாடி வந்து ரெண்டு யாழி சிற்பங்கள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இது கிட்டத்தட்ட ரொம்ப பழமையான ஒரு கிணறு அப்படின்றது. இப்போ நம்ம அப்படியே கீழே போய் பார்ப்போங்க, எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி இடங்கள் வந்து பராமரித்து வச்சுருந்தா அது இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக மட்டும்தாங்க இதை எடுத்து உங்களுக்கு காட்டி தெரியப்படுத்துகிறேன். சப்போஸ் யாராவது இதை நல்ல உள்ளவங்கள் பார்த்து வந்து சுத்தம் பண்ணி, இங்கே சட சடன்னு சவுண்டு வேறு வருதுங்க, சுத்தம் பண்ணி இதுக்கு ஒரு மாற்றம் கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிறேங்க. பாருங்கள், இங்கே சிற்பமெல்லாம் பாருங்களேன். இந்த யாழி சிற்பங்கள் கீழே பார்த்தீங்கன்னா இருங்க, இந்த இங்கே பாருங்க. ஸோ இங்கே வந்து யானை கொம்போடு இருக்கிற யானையும், அதுக்கப்புறம் இங்கே ஒரு மிருகம் வந்து கொம்போடு இருக்குது. பட் ஆனால் இங்கே பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ரெண்டு மிருகங்களும் வந்து யானை தான், பட் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு மிருகங்களும் சண்டை போடுற மாதிரி ஒரு சிற்பம் வந்து இந்த இடத்துல வந்து செதுக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள். ஸோ அந்த பழமையான டிசைன்ஸு. மேலே பார்த்தீங்கன்னா அந்த யாழி சிற்பங்களுக்கு உண்டான அடையாளங்கள். இங்கே பாருங்கள், அந்த பழமையான கற்களுக்கு உண்டான அந்த பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இது வந்து அந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்றது. இங்கே பாருங்கள், முகமெல்லாம் பாருங்கள். நான் செப்பல் தொட்டு வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன். பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பாட்டெல்லாம் உடஞ்சி கிடக்குதுங்க. சப்போஸ் எங்காவது காலில் ஏறிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இங்கே செப்பல் தொட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த காலத்தில் அந்த விளக்கு மாடமெல்லாம் பயன்படுத்துவாங்கல்ல, அதாவது ஒரு சின்ன விளக்கு வந்து இந்த இடத்துல ஏற்றி அதில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடம் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்காங்க பாருங்களேன், ஒரு 6 இடத்துல இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன் எப்படி குப்பையாக கிடக்குதுன்ட்டு. இந்தா. ஸோ இந்த கிணறோட என்ட்ரன்ஸில் வந்து இப்போ ஒரு விநாயகர் சிலை, அதாவது இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, இந்த ஒரு இடத்துல தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஏதோ ஒரு ராஜாவோட சிற்பமோ என்னவோ ஒன்று தலை செதஞ்ச மாதிரி ஒரு சிற்பம் வந்து இருக்குதுங்க. இங்கே பாருங்கள்.
அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், அங்கே வந்து 2 பெண்கள் வந்து நடனம் ஆடக்கூடிய 2 சிற்பங்களும், அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சிற்பம் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பக்கம் லிங்கம் இருக்கிற மாதிரி ஒரு அடையாளம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா அடையாளங்கள் வந்து இந்த கிணறுல வந்து இருக்குதுங்க. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, இவ்வளோ பெரிய ஒரு பழமையான இடம் வந்து இப்படி இருக்குது அப்படின்றது. அங்கே பாருங்க, அந்த ஸ்டெப்ஸ் வந்து அந்த கிணத்துக்குள்ளே இறங்குற அங்கே ஒரு ஸ்டெப்ஸும் இருக்குது. இப்போ அப்படியும் 2-3 ஸ்டெப்ஸ் மேலே போகுது. அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல பாருங்கள் சிற்பங்கள் அங்கேயும் இருக்குது. உங்களுக்கு தெளிவாக தெரியாது கேமராவில், பட் ஆனால் நான் இங்கேருந்து பார்க்குறதுனால எனக்கு தெளிவாக தெரியுதுங்க. இப்போ அந்த இடத்துல போய் எடுக்க முடியுமான்னு பார்த்தா எடுக்கவும் முடியாது. சைடில் ஏறி தான் அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும். நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணாம். தண்ணியும் ரொம்ப நாள் பாசம் பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி இருக்குதுங்க. பாருங்களேன். இதை நான் சொன்னபோது கரெக்டாக இது எப்படியாவது இந்த இடத்துக்கு போயிடணும் அப்படின்றது என் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. சரி, இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. டக்குன்னு இன்றைக்கி காலையில் ஃப்ரீயானேன், சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல கண்ணாடி பாட்டில்ஸு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்றது. பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் இங்கே இந்த மரமெல்லாம் வளர்ந்து ஓரளவுக்கு வழி இருக்குது. இதெல்லாம் உடச்சி விட்டு மீண்டும் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தால் இந்த இடம் சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்த எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு டைம் உங்களுக்கு நான் சுற்றி காட்டிடுறேன். இங்கெல்லாம் பாருங்கள், ஒரு சின்ன தொட்டி மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இடத்த பாதுகாக்கிறதுக்காக ஒரு கம்பி வேலி எப்போவோ போட்ட மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இது பயன்பாட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இப்படி இருந்தால் இப்படியேங்க இருக்கும். இது மறுபடியும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசையும் கூட. வந்தால் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்படியே மரமெல்லாம் சூழ்ந்து இது வந்து இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ அந்த சைடில் இருந்து பார்க்கும்போது, அதாவது மேலே இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. ஆனால் வந்து இது பராமரிப்பில் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிணறுக்கு சேர்ந்த அந்த கற்கள்லாம் அப்படியே தள்ளி தள்ளி கிடக்குதுங்க. ஏதாவது சிற்பம் கிடக்குமான்னு பார்க்குறேன். அந்த இடத்துல பாருங்களேன், ஏதோ ஒன்று கிடக்கு. இருங்க, இங்கே பாருங்கள், ஆட்டாங்கல் இருக்குது. அதுக்கப்புறம் நிறையா கற்கள், இந்த இடம் ஃபுல்லாமே வந்து நிறையா கற்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குதுங்க. நிறைய சிற்பங்கள் இருக்கிற மாதிரியான கல் ஏதாவது இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் எதுவும் மாட்டல, ஆட்டாங்கல் தான் இருக்குதுங்க.
நாளை பின்ன நீங்கள் வந்து அதாவது ஊத்துக்குளி பக்கம் இருக்க முருகன் கோயில், கைத்தமலை முருகன் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு போகிற வழியிலேயே ஒரு அந்த ரோட்லேயே நேராக வரணும். நேராக வந்தீங்கன்னா இந்த கிணத்தை வந்து நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஒன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க, இது எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களும் 4 பேர்த்துக்கு இதை எடுத்துக்கொண்டு போய் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன். அவ்வளோதாங்க, இந்த மொத்த அமைப்பே வந்து இந்த கிணத்தை சுற்றி இந்த மாதிரி ஒரு அமைப்பு தாங்க இருக்குது. பாருங்க, இது வந்து கரெக்டாக அந்த ஒரு சுடுகாடு மயானம் ஒன்று இருக்குதுங்க. அந்த மயானத்துக்கு ஆப்போசிட்லேயே இந்த கிணறு வந்து இருக்குது. இது கரெக்டாக எதுக்கு சேர்ந்தது அப்படின்றது வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரில. இங்கே பக்கத்தில் வீடுகளும் இல்லை, இங்கே ஒரு கோயில் கூட இருக்குங்க அந்த பக்கம். அந்த கோயிலுக்கு சேர்ந்ததான்னு தெரில, இல்லை இங்கே வேறு ஏதாவது கோயில் இருந்துச்சான்னு கூட நம்மளுக்கு தெரியல. பக்கத்தில் விசாரிக்கும் போது இது ரொம்ப வருஷம் பழமையான ஒரு கிணறு மட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு பெருசாக டீட்டெயில் தெரில. இங்கேயும் ஒரு அந்த யானை போன்ற ஒரு சிற்பம் இங்கே இருக்குங்க பாருங்கள். ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு எப்படி இருக்குமோ அப்படி தான் உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளை பின்ன இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு 4 பேர்த்துக்கு எடுத்து காட்டுங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்ற நம்புகிறேன். ஓகே மக்களே, நீங்கள் அந்த கிணறு வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஒரு பழமையான ஒரு கிணறு, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இந்த வீடியோ ஒரு 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அந்த கிணற்றுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்றத நம்புகிறேன். இது மாதிரி வேறு இடங்களை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். நன்றி.